ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கான நாளை தேர்ந்தெடுத்து விட்டேன். உன் விதி மாறிவிட்டது. உன் அம்மா சொல்லும் இந்த சத்திய வாக்கு உன் வாழ்க்கையில் ஈடேறப் போகிறது. நினைத்து கூட பார்த்திராத ஒரு பெண் உன் வாழ்க்கையில் வந்து மனம் மகிழும்படியான ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொடுக்கப் போகிறார். நீயோ இந்த விஷயத்தை செய்வதற்குத்தான் பதற்றமாகவும் அங்கு அலட்சியம் செய்து கொண்டிருந்தாய். நானோ உன்னிடம் சொன்னது ஒரு முடிவை எடுத்துவிட்டு அதில் தெளிவாக இரு என்று சொன்னேன். ஆனால் நீயோ என்ன செய்கிறாய் தெரியுமா? அதிலே ஒரு கால், இதிலே ஒரு கால், அதிலே செய்யாமல் இதிலே செய்யாமல் அங்கு என்னென்னவோ மனதில் சிந்தனைகளை வளர்த்து கொண்டிருக்கிறாய். தனிமையில் இருக்கும்போது பெரும் குழப்பத்தில் இருக்கிறாய். மற்றவர்களுக்கு ஒரு அறிவுரை என்றால் அதை எளிதாக சொல்லிவிடுகின்றாய். மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை எளிதாக தீர்த்து விடுகிறாய். ஆனால் உனக்கு உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு குழப்பம் ஏற்படும் தருணத்தில் உனக்கான விஷயத்தில் நீ என்ன முடிவு எடுக்க முடியும் என்று தெரியாமல் அங்கு திணறிக் கொண்டிருக்கிறாய். இந்த காலகட்டத்தில் தான் நான் உனக்கு உதவி செய்ய ஏதாவது ஒரு ரூபத்தில் என்றாவது நான் கண்டிப்பாக வந்துதான் தீர்வேன் என்று சொன்னேன் அல்லவா? உன்னை நானே ஏழு கடலுக்கு அப்பாற்பட்டு உன் வாழ்க்கையை அங்குதான் சென்று வளம் பெறச் செய்ய வைக்க வேண்டும் என்றால் அத்தனையும் கைகூடி வரும் வேலை இப்பொழுது வந்துவிட்டது. அந்த பெண்ணானவள் உன் வாழ்க்கையை அங்கு மகிழ்ச்சியான தருணத்தோடு அங்கு வாழ வைக்கப் போகிறாள். இத்தனை காலம் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த முக்கிய விஷயத்தில் உனக்கு நல்ல செய்தி வரப்போகிறது. அன்ன ஆனந்தம் உன் வீடு தேடி வரப்போகிறது. வீட்டிற்காகத்தான் என் குழந்தைகள் இத்தனை கால போராட்டத்தையும் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். கடின உழைப்பாலும் அங்கு ஏதேதோ சொல்லுகின்ற ஒருவரின் விமர்சனங்களாலும் என் குழந்தைகளின் மனதும் உடலும் சிலிர்த்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி அவர்களின் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு இந்த வராகி அம்மாவிற்கு இருக்கிறது. ஆனால் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயத்தை அங்கு யாரோ ஒருவர் தடுத்து கொண்டிருக்கிறார். அதையும் நான் அறிந்து விட்டேன். யார் என்று தெரியாமல் நீ திணறிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் அவரது சூழ்ச்சி வலைகள் உனக்கு நான் சொல்லி புரிய வைத்து உனக்கான விஷயத்தை அவர் சரியாக நடந்து கொண்டிருக்கிறார், தவறாக நடந்து கொண்டிருக்கிறாரா என்று முடிவினை உன் கையிலேயே ஒப்படைப்பதற்காக வந்துள்ளேன்.
ஏன் நான் இதையெல்லாம் உன்னிடம் ஒப்படைக்கிறேன் தெரியுமா? அம்மா, நீங்கள் என்னிடம் ஒப்படைத்து என்றால் நான் உங்களை பிரார்த்தனை செய்வதும் ஒன்றும் புரியும் இல்லையா என்று நீ நினைக்கலாம். என் அன்பு குழந்தையே, நான் ஒரு குழந்தையாக வளர்க்க விரும்புகிறேன். ஒரு தாயோ ஒரு தந்தையோ தன் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது அவர்கள் எல்லா விதத்திலும் தனித்துவமாக இருக்க வேண்டும். அதுவும் புத்திசாலித்தனமாகவும் தைரியத்தோடும் செயல்படுத்த வேண்டும் என்று தானே அங்கு நினைத்து கொண்டிருப்பார்கள். அப்படித்தான் இந்த பிள்ளையை உருவாக்க இந்த அம்மாவும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன். அதற்காக எல்லாம் இந்த வராகி அம்மா நம்மை அங்கு இக்கட்டான சூழ்நிலையில் தவிக்க விட்டு விடுவாரோ என்று மட்டும் நீ நினைத்து விடாதே. உன் வாழ்க்கையில் மிக பெரிய அதிரடி மாற்றத்தை அந்த பெண்ணினால் மட்டும்தான் நான் உருவாக்க வந்துள்ளேன். அவரை எப்படி அவரை எப்படி அம்மா அடையாளம் கண்டு கொள்வது? எனக்கான மகிழ்ச்சி தருவார்களா? எனக்கான சந்தோஷம் கிடைக்குமா என்று பதற்றப்படாதே. நான் உனக்கு ஒரு சத்திய வாக்கை அளித்தாலும் சரி, நான் உனக்கு ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் சரி, அந்த ஒரு விஷயமானது உனக்கு நல்லதை நோக்கித்தானே பயணம் செய்யும் என்று உனக்கு புரிய வரும். அப்படி இருக்கும்போது எல்லா தருணங்களும் உன் வாழ்க்கையில் சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது. உன் மனதில் இப்பொழுது இருக்கின்ற ஆசைகள் எல்லாம் நீ நினைத்து நினைத்து இப்பொழுது வருத்தப்படுகிறாய். அதையும் தாண்டி உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்ற மிக பெரிய பொறுப்பில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? அதன் பிறகும் நீ எதற்காக அங்கு புலம்பி தவிக்கிறாய்? நடக்கப் போகும் விஷயத்தை இப்பொழுதே நினைத்து கொள்ளாதே. உன் எதிர்காலம் ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. அதற்காக நிகழ்காலத்தை இழக்க நீ தயாராகி விட்டாயா? உனக்கென்று விதியை நீ தீர்மானிப்பது உன் வராகி அம்மாவாக இருக்கும் பொழுது உனக்கு நல்ல நேரத்தையும் நல்ல காலத்தையும் உருவாக்கி தானே உன் வாழ்க்கையை சரி செய்ய வந்துள்ளேன். நடக்கப் போவது எல்லாம் மிகப்பெரிய உனக்கு சந்தோஷத்தை தான் தரப்போகிறது. நினைத்து பார்த்திராத அளவிற்கு உன் வாழ்க்கையை நான் அங்கு வளம் பெறச் செய்யப் போகிறேன். உன்னை அவமானப்படுத்தியவர்கள், உன்னை அங்கு அவமதித்து சென்றவர்கள் முன்னிலையில் உன்னை உயர்த்து காட்டுவதற்குத்தான் நான் அங்கு போராட்டம் அடைந்து கொண்டிருக்கின்றேன். அவர்கள் முன் நான் ஒரு சாபத்தை எடுத்திருக்கின்றேன். அதாவது அவர்கள் முன் நான் ஒரு சபதத்தை எடுத்திருக்கின்றேன். எப்படி தெரியுமா? என் குழந்தைகளாய நீங்கள் அங்கு நிராகரித்தீர்கள். என் குழந்தைகளையே நீங்கள் அங்கு உங்கள் வாழ்க்கையை முடக்கிவிட பார்த்தீர்கள். நான் அவர்களை வாழ்க்கையின் உயரத்திற்கு எப்படி கொண்டு செல்லப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். நீங்கள் சாதாரணமாக நினைத்தது நீங்கள் சாதாரணமாக நினைத்து அவர்களின் வாழ்க்கையில் விளையாடத் தொடங்கிவிட்டீர்கள். அவர்களின் வாழ்க்கையில் உங்கள் விளையாட்டை நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்கள். ஆனால் முடித்து வைப்பது இந்த வராகி அம்மாவாகத்தான் இருக்கும் என்பதை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். எல்லாவற்றிலும் உனக்கென்று விதிக்கப்பட்டது நான் உனக்கு தனி உரிமையை கொடுத்திருக்கின்றேன். அந்த உரிமையை நீ யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. உனக்கு பின்னால் தொடர்ந்து வரும் அந்த பெண்மணியானவள் உன் வாழ்க்கையில் முழுவதும் உன் கூடவே இருந்து உனக்கு என்ன தேவை, எது தேவை இல்லை என்பதை ஒரு வழிகாட்டியாக வரப்போகிறார். நீயோ அங்கு பார்ப்பவர்கள் எல்லோரிடமும் உன் பிரச்சனைகளையும் சோதனைகளையும் அங்கு சொல்லி சொல்லி அங்கு தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? இனி அந்த பிரச்சனைகளில் சோதனைகளிலும் அந்த பெண் அந்த பெண்மணியிடம் மட்டுமே புலம்பிக் கொண்டு ஒரு அதற்காக நான் அவளை தயார்படுத்தி அனுப்பியிருக்கின்றேன். உனக்கு நடக்க இருக்கின்ற சோதனைகளிலிருந்து நான் மீட்டு எடுக்கவே வந்துள்ளேன். உனக்கானதோ அங்கு வேறு ஒருவரின் கைகளில் இருப்பது போல் நீ அங்கு உணர்ந்து கொண்டு தான் இருக்கின்றாய். அப்பா, நான் என்ன செய்தாலும் எப்படி சுற்றி அங்கு வந்தாலும் எனக்கானது மட்டும் என்னிடத்தில் வந்து சேராமல் இப்படி தவியாய் தவித்துக் கொண்டிருக்கின்றதே, நானும் இங்கு தன்னந்தனியாக போராடி கொண்டிருக்கின்றேனே என்று உன் மனதில் அங்கு பெரும் போராட்டத்தை கொண்டிருக்கிறாள். உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும், உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று தான் நானும் ஆசைப்படுகிறேன். ஆனால் அங்கு சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்காகவும் ஏன் குழந்தையே இவ்வளவு பதற்றம் ஆகிக் கொண்டிருக்கிறாய்? அந்த பதற்றத்தை நிறுத்திவிடு, அந்த பயத்தை ஓரம் கட்டிவிடு. யார் ஒருவர் பயத்தையும் அச்சத்தையும் அங்கு தூக்கி தூரம் எறிகிறார்களோ அந்த இடத்திலிருந்தே அவர்களுக்கான வெற்றியை பெறுகிறார்கள் என்று தான் அர்த்தம். நடக்கப் போகும் செயல்களை யாவும் இனி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லதைத்தான் நடத்தி தரப்போகிறது என்று நான் எத்தனை முறை சொல்லியும் நீ கேட்காமல் அங்கே போனால் கிடைத்து விடுமா, இங்கே போனால் கிடைத்து விடுமா என்றெல்லாம் நீ அலட்சியம் செய்து வருகிறாய். அலட்சியம் செய்யாமலேயே நான் உனக்கு தந்திருக்கும் பொறுப்பு கடமையும் அங்கு முழுமையாக செய்துவிட்டாலே போதும். உன் வெற்றிக்காக நீ காத்திருக்கும் நிலை ஏற்படாது.
உனக்கு வருகின்ற அந்த பெண்மணியானவள் உன் வாழ்க்கையின் மீது அக்கறையாகவும் பாசமாகவும் இருப்பாள். உன்னை உன் வாழ்க்கையில் ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் அந்த பெண்மணி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறாள். கவலை கொள்ளாதே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அவள் உன்னை எந்த ஒரு சீண்டலுக்கும் நீ ஆளாக மாட்டாய். அவளிடம் இருந்து உன்னை நான் எப்படி காப்பாற்றப்படுவேன் என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து வேடிக்கை மட்டும் பார். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடத்தி கொடுப்பேன் இந்த வராகி தாயானவள். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.